KK நகர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் போராட்டம். trichy மாநகர் KK நகர் பேருந்து நிலையம் அருகே அரசு மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளி உள்ளது. 1ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை படிக்கும் இந்த பள்ளியில் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியராக அழகு சுந்தரம் என்பவர் பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பள்ளிக்கு தாமதமாக மாணவன் ஒருவன் வந்துள்ளான். அவனை பள்ளி தலைமை ஆசிரியர் கண்டித்து அடித்துள்ளார். இதனால் அந்த மாணவன் பெற்றோரிடம் தெரிவித்து பெற்றோர்களும் ஏன் அடித்தீர்கள் என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் பள்ளி தலைமை ஆசிரியர் அந்த மாணவன் பெற்றோர்களிடமும் மன்னிப்பு கேட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று trichy மாவட்ட கல்வி அலுவலரிடமிருந்து அழகு சுந்தரத்தை பணிமாற்றம் செய்து உத்தரவு வந்துள்ளது. இதனை அறிந்த அப்பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலரும் பள்ளியின் வாயில் முன்பு இன்று மதியம் 1 மணிக்கு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனாலும் பள்ளி தலைமை ஆசிரியரை இதே பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியமர்த்த வேண்டும், மாணவன் தாமதமாக வந்ததால் அடித்துள்ளார். இதனால் அந்த மாணவன் பெற்றோரிடம் மன்னிப்பும் கேட்டுள்ளார். அதன் பிறகு பணிமாற்றம் செய்ததை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தவர்கள் KK நகர் சாலையில் திடீர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ER மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் நேரில் ஆய்வு. trichy மேல சிந்தாமணி பகுதியில் ER ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் இன்று 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெற்று வருகிறது. இன்று காலை தேர்வு துவங்கிய நிலையில் மாணவர்கள் ஆர்வமாக தேர்வு எழுதி வருகின்றனர். இந்நிலையில் காலை 11 மணிக்கு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ER மேல்நிலைப் பள்ளிக்கு வருகை தந்து ஆய்வு மேற்கொண்டார். தேர்வு நடைபெறும் அறைகளுக்கு சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் வருகை பதிவேடு குறித்து கேட்டறிந்தார். பொதுத் தேர்வை முன்னிட்டு மாணவர்களுக்கு செய்யப்பட்டுள்ள குடிநீர் வசதி, மின்சார வசதி உள்ளிட்டவை குறித்தும் ஏதேனும் குறைபாடு உள்ளதா என்பது குறித்தும் கேட்டறிந்தார். SDPI கட்சி தேசிய தலைவர் கைதுக்கு கண்டனம் தெரிவித்து பாலக்கரையில் ஆர்ப்பாட்டம். SDPI கட்சி தேசிய தலைவர் MK Faizi அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் MK Faizi கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் அவரை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தியும் trichy பாலக்கரை ரவுண்டானாவில் SDPI கட்சி trichy தெற்கு மாவட்ட தலைவர் தமீம் அன்சாரி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று மாலை 6:30 மணிக்கு நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு பாஜக அரசுக்கு எதிராகவும் அமலாக்கத்துறையை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கருமண்டபத்தில் பேட்டி. உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்த தமுஎகச துணைத் தலைவரும் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் பொதுக்குழு உறுப்பினருமான நந்தலாலா உடலுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். துணை முதல்வர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் விரைவாக இருதய சிகிச்சையை தனியார் மருத்துவமனையில் செய்து கொள்ளலாம் என கூறினார். எப்போதும் அப்பா பேச்சை நாங்கள் மீறாததால் எதுவும் கூறவில்லை. ஆனால் திடீரென உயிரிழந்துவிட்டார் என அவரது இளைய மகள் நிவேதிதா கதறி அழுதார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இரவு 9 மணிக்கு பேட்டியளித்தார். மறைந்த கவிஞர் நந்தலாலா பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோர் மீது மிகுந்த பற்று கொண்டவர். கலைஞருடனும் தற்போதைய முதல்வர் ஸ்டாலினுடனும் மிகுந்த அன்பு பாராட்டியவர். அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு திமுக சார்பிலும் முதலமைச்சர் சார்பிலும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். கலெக்டர் அலுவலகம் முன்பு தமிழ் மாநில காங்கிரஸ் விவசாய பிரிவு ஆர்ப்பாட்டம். விவசாயிகள் உற்பத்தி செய்யும் மக்காச்சோளத்திற்கு தமிழக அரசு செஸ் வரி விதிப்பு மற்றும் பாலுக்கு வழங்கி வந்த ஊக்கத்தொகையை குறைத்து ஆவின் மூலம் ஊக்கத்தொகையை வாங்கிக் கொள்ளும் முறையை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழ் மாநில காங்கிரஸ் விவசாய பிரிவு சார்பில் trichy மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் தமிழ் மாநில காங்கிரஸ் trichy தெற்கு மாவட்ட விவசாய அணி தலைவர் புங்கனூர் எஸ். செல்வம் தலைமையில் இன்று மதியம் 2 மணிக்கு நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மண்டல துணைத் தலைவர்கள் ராஜேந்திரன், சங்கேந்தி, தியாகராஜன், புள்ளம்பாடி வட்டார தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ராஜமாணிக்கம், சன்னாவூர் எம். நல்லுச்சாமி, முருகேசன், இளங்கோ, ராஜகோபால், மதியழகன், பாலு, பால்பாண்டி, சக்தி, அரவிந்த், உடையான்பட்டி செந்தில் உட்பட திரளான நிர்வாகிகள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர். ஜங்ஷன் வந்த விரைவு ரயிலில் கேட்பாரற்று கிடந்த 2 கிலோ கஞ்சா பொட்டலம் கடத்தி வந்தது யார்? ரயில்வே போலீசார் விசாரணை. ஹவுராவிலிருந்து ஹவுரா விரைவு ரயில் trichy ரயில் நிலையத்தை வந்தடைந்தது. அந்த ரயிலில் trichy ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் செபாஸ்டின் தலைமையில் ரயில்வே பாதுகாப்பு படையினர் சோதனை நடத்தினர். அப்போது அந்த ரயிலில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் ஒரு பெரிய பொட்டலம் கிடந்தது. அதற்கு யாரும் உரிமை கொண்டாடாதால் கேட்பாரற்று கிடந்த அந்த பொட்டலத்தை எடுத்து போலீசார் சோதனை செய்ததில் அதில் 2.200 கிலோ எடையுள்ள கஞ்சா இருந்தது. அதனை ரயில்வே பாதுகாப்பு படையினர் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த கஞ்சாவை கடத்தி வந்தது யார், எங்கிருந்து கடத்தி வந்தார், யாரிடம் கொடுக்க எடுத்து வந்தார் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து அந்த கஞ்சாவை அழிப்பதற்காக போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக இன்று மதியம் 1 மணிக்கு தகவல் தெரிவித்துள்ளனர்.
தொட்டியம் கவுத்தரசநல்லூர் பகுதியில் 11 வயது சிறுமியை பாலியல் வன்புணர்வு செய்த இருவர் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் கைது, எஸ்பி நடவடிக்கை. trichy மாவட்டம் முசிறி அருகே தொட்டியம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட கவுத்தரசநல்லூர் வயலூர் பகுதியில் கடந்த 10/5/2024 தேதி ஆடு மேய்த்து கொண்டிருந்த 11 வயது சிறுமியை தொட்டியம் கவுத்தரசநல்லூர் பகுதியைச் சேர்ந்த சின்னத்தம்பி, மதன்குமார், மதன் ஆகியோர்களில் சின்னத்தம்பியும் மதன்குமாரும் சிறுமியை கட்டாயப்படுத்தி பாலியல் வன்புணர்வு செய்துள்ளனர். இதனை மதன் செல்போனில் படம் எடுத்து மற்றவர்களிடம் காண்பித்துள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாய் கடந்த 28/1/2025 அன்று முசிறி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் செய்தார். இந்த புகாரின் பேரில் போக்சோ சட்டம் உட்பட பல்வேறு சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறுமியிடம் அத்துமீறிய 3 பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் trichy மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்தினம் பரிந்துரையின் பேரில் சின்னத்தம்பி, மதன்குமார் ஆகிய இருவர் மீதும் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டது. பின்னர் இருவர் மீதும் குண்டர் சட்டம் பாய்ந்தது. மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு அரசினால் வழங்கப்படும் நிவாரணத் தொகையை வழங்கவும் காவல்துறை சார்பில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த தகவலை இன்று மாலை 6 மணிக்கு தெரிவித்துள்ளனர்.